வெற்றிகரமான சத்தியம். திருச்சபை, மே 31. திருச்சபையை அடையாளம் காணல். இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேறே ஆடுகளும் எனக்கு உண்டு. அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும். அவைகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாகும். யோவான் 10:16. ஒரு குற்றவாளியை எவ்வளவு தூரம் உங்களால் சரியாக கண்டுபிடிக்க முடியும்? சந்தேகிக்கப்படும் நபர்களை அடையாளம் காண்பதற்கு அவர்களை மற்றவர்களுடன் வரிசையாக நிற்க வைப்பார்கள். சாட்சி கூறுகிறவர்கள் ஒரு கண்ணாடி வழியாக அவர்களை பார்ப்பார்கள். வரிசையில் நிற்பவர்களுக்கு இவர்களை தெரியாது. வரிசையில் யாரையாவது அடையாளம் காட்டுகிற வகையில் காவலர்கள் எதுவும் செய்யக்கூடாது. ஒரே நேரத்தில் குற்றவாளிகள் அனைவரையும் நிறுத்தாமல் ஒவ்வொரு குற்றவாளியாக வரிசைப்படுத்துவது குற்றவாளிகளை சரியாக அடையாளப்படுத்த உதவுவதாக சில ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. தேவனுடைய திருச்சபையை சேர்ந்தவர்களை உங்களால் எவ்வளவு தூரம் சரியாக அடையாளம் காட்ட முடியும்? அது இங்கு நாம் பேசுவது கண்ணால் பார்க்கக்கூடிய சபையையா பார்க்க முடியாத சபையையா என்பதை பொறுத்தது. உங்கள் ஸ்தல திருச்சபையின் உறுப்பினரை உங்களால் மிக சரியாக அடையாளம் காட்ட முடியலாம். ஆனால் தேவனை உண்மையாக பின்பற்றுகிற ஒருவரை அடையாளம் காண்பது மிகவும் கடினம். சிலரை பார்த்தால் கிறிஸ்தவர்கள் போல தெரியாமல் இருக்கலாம். ஆனாலும் நியாயப்பிரமாணம் இல்லாத புறஜாதிகள் சுவாபமாய் நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிற போது நியாயப்பிரமாணம் இல்லாத அவர்கள் தங்களுக்கு தாங்களே நியாயப்பிரமாணமாய் இருக்கிறார்கள். அவர்களுடைய மனசாட்சியும் கூட சாட்சியிடுகிறதினாலும் அந்தரங்கங்களை குறித்து நியாய தீர்ப்பு கொடுக்கும் நாளிலே இது விளங்கும். ரோமர் 2:14 முதல் 16 வரை உள்ள வசனங்கள். கண்ணால் பார்க்கக்கூடிய திருச்சபையானது உலகம் முழுவதற்கும் நற்செய்தியை கொண்டு செல்லும்படி கிறிஸ்துவின் மாபெரும் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மத்தேயு 28:18 முதல் 20 வரை உள்ள வசனங்கள். கண்ணால் பார்க்க முடியாத திருச்சபையானது உலகின் எல்லா பகுதிகளிலும் உள்ள அனைத்து விசுவாசிகளையும் உள்ளடக்கியது. அவர்கள் காணக்கூடிய திருச்சபையின் அங்கத்தினர்களாகவோ அங்கத்தினர் அல்லாதவர்களாகவோ இருக்கலாம். காணக்கூடிய திருச்சபையுடன் இணைவதன் மூலம் பூமியில் தேவ ஊழியத்தை நிறைவேற்றுகிற சேவையை சேர்ந்து செய்யலாம். செயலில் காட்டுங்கள். கண்ணில் தெரியாத தேவனுடைய திருச்சபையின் உறுப்பினரா? காணக்கூடிய அவருடைய திருச்சபையில் சேர்வதிலிருந்து உங்களை தடுப்பது எது? ஆழமான ஆராய்ச்சிக்கு யோவான் 4:23, எபேசியர் 1:15 முதல் 23 வரை உள்ள வசனங்களும், வெளிப்படுத்தல் 14:12 வசனம். ஆமேன்.